பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தினுடைய முக்கியத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோற்றுக்கள் சொக்கனின் ரகசியம்னு சொல்லுவாங்க. சோறுதான் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க மக்கள். ஆனால் நம்ம உண்ணும் அன்னமே ஆண்டவன், அவனே இதில் இருக்கின்றான். நமக்கு படியளப்பவனும் அவன்தான். சிவலிங்கத்தின் மீது வடித்த சாதத்தின் சாதத்தை அப்பிவித்து பலவித காய்கள் கனிகள் எல்லாம் அலங்காரம் செய்து ஐப்பசி பௌர்ணமிக்கு அலங்காரம் செய்வார்கள். ருத்ரம் சமக்கம் பாராயணம் செய்த பின் தீபாரணை காண்பிப்பார்கள். பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமியும் பார்த்தீங்கன்னா சிவனுக்கோ அல்லது அம் அம்பாளுக்கோ அல்லது முருகனுக்கோ உகந்த நட்சத்திரமாக இருக்கும். தைப்பூசம் முருகனுடைய உற்சவம், மார்கழி திருவாதிரை ஆருத்ரா தரிசனம், ஐப்பசி அன்னாபிஷேகம். அதே மாதிரி உங்களுக்கு மாசி மகம், சித்திரை சித்திரா நட்சத்திரம், வைகாசி விசாகம், ஆணி திருமஞ்சனம், ஆடிப்பூரம். ஆக இந்த மாதிரி பனிரெண்டு மாதங்கள்லையும் அந்த பௌர்ணமி வரக்கூடிய நாளில் சிவனுக்கோ இல்லை அம்பாளுக்கோ இல்லைன்னா முருகனுக்கோ ஒரு விழா கோலம் எடுப்பது வழக்கமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சமயம் அவரவர் கர்மத்துக்கு ஏற்ப சிவபெருமான் சரியான தருணத்திலே சரியானபடி அன்னத்தை வழங்குவார். பெரிய கோடீஸ்வரராக இருப்பார், பணக்காரராக இருப்பார், டயபெட்டிஸ் வந்துடும், இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் நோய் இருந்திருக்கும், ஒன்றும் அறுசுவை உணவு சாப்பிட முடியாத சூழ்நிலை. அதே மாதிரி நல்ல வேலை செய்து கொண்டு இருப்பவர்கள் வயிறார உண்பதற்கு இந்த உணவு சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காது. ஸோ இது எல்லாத்துக்குமே அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப சிவபெருமான் வந்து அன்னம் வழங்குவதாக ஐதீகம். ஒரு சமயம் பார்வதி தேவியார் சிவபெருமான் அன்னம்லாம் கொடுத்துட்டு வந்துட்டார். சுவாமி எல்லாருக்கும் அன்னம் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது இவருக்கு ஒரு புன்முறுவலோடு என்ன தேவி என்ன சந்தேகம்ங்கிறார். ஏன்னா பார்வதி தேவியார் ஒரு சின்ன தீப்பெட்டிக்குள்ளே ஒரு எறும்பை உள்ளே போட்டு தனியாக அடைச்சி வச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் போட்டனே, சகல ஜீவராசிகளுக்கும். ஆமாம், சகல ஜீவராசிகளுக்கும். இல்லையே ஒரு ஜீவராசிக்கு நீங்கள் கொடுக்க மறந்துட்டீங்க போல் இருக்குது. இல்லையே எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டேன் அப்படிங்கும்போது அம்பாள் வந்து தீப்பெட்டியில் ஒரு பாருங்கள், ஓ டப்பா தீப்பெட்டின்னு வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். இதில் நான் ஒரே எறும்பை நீங்கள் படியளக்க போவதற்கு முன்னாலேயே உள்ளே வச்சுட்டேன். நீங்கள் படி அளந்துட்டு வந்துட்டீங்க. ஏறக்குறைய ஒரு மணி நேரம் பதினான்கு லோகத்திலையும் சகல ஜீவராசிகளுக்கும் எண்ணற்ற உயிர்களுக்கும் உங்கள் பணியை கொடுத்துட்டு வந்துட்டீங்க. ஆனால் பாவம் இது எப்படி இருக்குன்னு எடுத்து திறந்து பாரு ப பெட்டியை அப்படிங்கிறார். திறந்து பார்த்தா உள்ளே ரெண்டு மூணு சோத்து பருக்கை இருக்கு. அப்போ தான் அம்பாள் வந்து வருத்தப்படுகிறார், என்னடா இந்த இவ்வளவு இதாக நம்ம வந்து நினச்சிட்டோமே பெருமானை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து விநாயகர் வர்றார். விநாயகர் வரும்போது கொஞ்சம் ஒரு நேரம் சாப்பிடலனால அவர் தான் ஏகப்பட்டதையும் சாப்பிட்ருவார், மெ மெலிஞ்சிருக்கிற மாதிரியே. என்னம்மா என்னத்த கணபதி ஏன் சாப்பிட்லையா, மெலிந்து இருக்கின்றாயேன்னு. எனக்கு தான் போட்ட உணவை நீ ஒரு ஜீவராசிக்கு எடுத்து மறைச்சி வச்சிட்டியே, அதனால் அந்த ஜீவராசி பசியால் இருக்கும்னு என் உணவை நான் குறைச்சிட்டேன் அப்படிங்கிறாப்புல. அப்போ சிவபெருமான் பொன்னுரல் பூத்து விநாயகன் ஒன்றும் இதுவா மெலிஞ்சவனாட்டம் இல்லை, உனக்கு ஒரு அது மாயை வந்துருச்சு, அதனால தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு எல்லோரும் அன்னத்தால் சோறு வடித்து எல்லா சிவாலயங்கள்லையும் அன்னாபிஷேகம் செய்வார்கள். அந்த அன்னாபிஷேகம் செய்து எல்லா காய்கறிகளையும் அங்கங்கே வச்சு இந்த காதம்பரி பூஜைன்னு சொல்லுவாங்க. காய்கறிகள் எல்லாம் வச்சு பூஜை பண்ணும்போது எல்லா ஒரு கோ சிவாலயங்களையும் நடக்கும். நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த சிவலிங்கம் இருக்கிறதுக்குள்ளே மிகப்பெரியது. அதற்கு அடுத்தாப்புல வருது தஞ்சை பெரிய கோயில். அங்கே வந்து நூற்றி எட்டு மூட்டை அரிசி போடுவாங்களாம் இது கங்கை கொண்ட சோழபுரத்தில். இங்கே வந்து ஐம்பத்தோரு மூட்டை என்னமோ சொன்னாங்க. ஆகையினால அதை வந்து நீங்கள் வந்து சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகத்துக்காக ஒரு ஒரு படி இல்லைன்னா ஒரு கிலோ இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து அரிசி கொடுக்கும்போது அந்த அரிசியை மடப்பள்ளியில் வடித்து அவர்கள் அன்னத்தை அபிஷேகம் செய்வார்கள். அந்த அபிஷேகம் செய்து அந்த இரவு சாயங்காலம் அந்த தரிசனம் ஆன உடனே அதுக்கப்புறம் நான்கு கால நான்கு ஜாமத்திலையும் பூஜை நடக்கும். அந்த பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள அந்த காலத்தில் வந்து சிவலிங்கத்தை தரிசித்து பின்னால் இருக்கக்கூடிய பிரதோஷ மூர்த்தியை கருவறைக்கு பின்னால் இருக்கார் இல்லைங்களா, அதை நாம் வந்து தரிசிக்க வேணும். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய அடிமுடி தேடி போன சிவ விஷ்ணுவும் பிரம்மனும் இருப்பது போன்ற ஒரு இது இருக்கும். பதினோரு மணிக்கு அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்வார்கள். நான்கு ஜாமத்திலையும் அந்த ஒரு ரெண்டு ஜாமம் ஒன்பது மணி பத்து மணிக்கு முடிஞ்ச உடனே அந்த அன்னத்தை களைந்து சிவனுக்கு நான்கு ஜாமமும் நான்கு வித அபிஷேகங்கள் பலவித திரவியங்களை கொண்டு செய்வார்கள். அந்த அன்னத்தில் அதாவது நம்ம சிவலிங்கத்தின் மேலே வந்து அந்த இருக்கக்கூடிய தாங் மனிதர்களால் தாங்க முடியாத அதிர்வுகள் அதிகமாக இருக்கும்பாங்க. அதனால் அந்த மேலே இருக்க லிங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்னத்தை எல்லாம் எடுத்து குளத்திலே இருக்கும் மீன்களுக்கும் பட்சிகளுக்கும் பசுவுக்கும் கொடுப்பார்கள். அந்த ஆவுடையாருக்கு கீழே இருக்கு பார்த்தீங்களா அந்த சிவனுடைய பீடம், அங்கே இருக்கக்கூடிய அரிசி தான் பிரசாதமாக சாம்பார் சாதமாகவோ இல்லை தயிர் அன்னமாகவோ கலந்து நமக்கு விநியோகம் செய்வார்கள். இந்த மாதிரி அன்னாபிஷேகத்திற்கு வழிபாடு செய்தால் உணவு குறைபாடின்றி சரியான நேரத்தில் இறைவன் நமக்கு படியளப்பான்னு சொல்லுவாங்க. அதனால தான் பிச்சாண்டாராக அவதாரம் எடுத்த சிவனுக்கு அன்னபூர்ணியே படியளந்ததாக ஐதீகம். அதாவது நான்முகனின் ஒரு தலையை கொய்ய அந்த தலை கபாலம் வந்து அவருடைய கையிலே இருந்து அது வர முடி முடியவில்லை, அப்படியே ஒட்டிக்கிச்சு. எப்பொழுது அந்த இது வந்து நிறைகின்றதோ அப்பொழுதுதான் அந்த ஓடு வெளியே வரும்னு ஒரு வரம். அதனால் வந்து காசியிலே வந்து அன்னபூர்ணியை தரிசிக்க அன்னபூர்ணி தாயாரை வந்து அதில் வந்து அன்னம் அந்த பிச்சாடனருக்கு வழங்க அது நிறைந்து அந்த கபாலம் வெளியே வந்ததாக சொல்லுவார்கள். ஆகையினால தான் அன்னப ஈசனுக்கே படியளந்த பிச்சாண்டாருக்கே படியளந்த அன்னபூர்ணியின் ஆசையும் நம்மளுக்கு கிட்டும். ஊன் உடம்பில் இந்த அன்னமய கோஷம்னு சொல்லுவாங்க. நம்ம உடல் வந்து பலவித புறத்தோற்றத்தால் மூடப்பட்டிருக்கின்றது. அதனால் அன்ன அன்னம்தான் ஒருவரை வளர்த்தி கொண்டே வளர்ச்சிக்கு காரணகர்த்தாவாக இருக்கின்றது. அதே மாதிரி தான் மாமன்னன் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலில் கட்டி அன்னாபிஷேகத்தை துவக்கி வைத்தான் என்றும் சொல்வார்கள். ஆக இந்த அன்னாபிஷேகத்திலே வந்து அனைவரும் கலந்து கொண்டு சிவனின் அன்னமுக காட்சியை பார்த்து அதற்கு பின் நடக்கும் நான்கு கால பூஜையும் கண்டு களிக்க வேண்டும். அதே போல மழலை பாக்கியம் கிடைக்காதவர்கள் இந்த அன்னத்தை ஒருபடியாது சாப்பிட்டால் அடுத்த வருடத்திற்குள் அவர்களுக்கு மழலை கிட்டும் பாக்கியம் கிட்டும். ஆகையினால அண்டத்திற்கு படியளக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஐப்பசி க மன்னிக்கவும் கார்த்திகை பௌர்ணமியில நீங்கள் வந்து அன்னாபிஷேகம் செய்து மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.